மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக இன்றைய மன்னாவின் தலைப்பு உத்தமமும் நேர்மையும் நம்மை காப்பாற்றும். உத்தமமும் நேர்மையும் நம்மை காப்பாற்றும். இதுக்கு ஆதாரமாக சங்கீதம் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். உத்தமமும் நேர்மையும் என்னை காக்க கடவது, நான் உமக்கு காத்திருக்கிறேன். உத்தமமும் நேர்மையும் நிச்சயம் நம்மை காக்கிறதாயிருக்கிறது. எசேக்கியா ராஜா அவனை சற்று கவனித்து பாருங்கள். அவன் ஆண்டவருடைய பார்வையிலே உத்தமனாயிருந்தான், நீதிமானாயிருந்தான், உண்மை உள்ளம் கொண்டவனாயிருந்தான். எனவேதான் அவன் வியாதிப்பட்டு மரண தருவாயில் காணப்பட்ட வேளையிலே அவனுக்கு செய்தி வருகிறது, இன்னும் சில தினங்களிலே நீ மரித்து போவீர் என்று சொல்லி. அப்போது அவன் செய்ததென்ன? அவன் சுவர்ப்புறமாக திரும்பி அழுதான், ஆண்டவரே, நான் எவ்வளவு உண்மையாயிருந்தேன், எவ்வளவு உத்தமனாயிருந்தேன் என்று சொன்னபோது அவனுடைய மன்றாட்டை, அவனுடைய கண்ணீரை ஆண்டவர் கண்டார். மன்றாட்டை ஆண்டவர் கேட்டார். செய்தியை கொண்டு சென்ற ஏசாயா வாசற்படி கூட தாண்டவில்லை. அதற்குள்ளாக மீண்டும் ஆண்டவரிடத்திலிருந்து வார்த்தை வந்தது, என் மகனுக்கு போய் சொல்லு, அவனுடைய ஆயுசு நாட்களோடு நான் இன்னும் 15 ஆண்டுகளை நான் கூட்டி கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லுது. என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, ஆண்டவர் அபிரகாமுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதற்கு முன்னதாக, இதோ நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். ஆனால் அதற்கு முன்பாக ஆண்டவர் அபிரகாமிடத்திலே எதிர்பார்த்த காரியம் என்ன தெரியும்? எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, எனக்கு முன்பாக நடந்து கொண்டு நீ உத்தமனாயிரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். வானத்து நட்சத்திரங்களை உன்னால் எண்ண முடியுமா? கடற்கரை மணலை உன்னால் எண்ண முடியுமா? அந்த அளவு உன்னுடைய சந்ததியை நான் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் அந்த வார்த்தையின்படியாகவே பெருக பண்ணினார். பிரியமானவர்களே, உத்தம இருதயத்தோடு அவரை சேவிக்கிற, உத்தம மார்க்கமாய் அவரை தொழுது கொள்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். 2 நாளாகமத்தின் புத்தகத்திலே 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, உத்தம இருதயத்தோடு அவரை சேவிக்கிற ஒவ்வொருவர் மேலும் அவர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படிக்கு பூமி எங்கிலும் அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று நாம் வேதத்திலே வாசி. உத்தமனாயிருக்க, உண்மை உள்ளம் கொண்டவர்களாயிருக்க, நிச்சயம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்களுடைய உத்தமம் உங்களை காப்பாற்றும் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகம். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. உத்தமமாய் முன் செல்ல எங்களுக்கு பேருதவி செய்வீராக. உத்தமனாய் நடந்த எசேக்கியாவுக்கு 15 ஆண்டுகளை கூட்டி கொடுத்தீர் ஐயா. உத்தமனாய் உமக்கு முன்பே காணப்பட்ட ஆபிரகாமை கர்த்தர் நீர் ஆசீர்வதித்த அவனுடைய சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலைப் போல பெருக பண்ணினீர் அப்பா. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை உத்தமனாய் மாற்றுவீராக, உத்தமிகளாய் மாற்றுவீராக. உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகள் எல்லாவற்றிலும் உண்மையுள்ளவர்களாக, ஆண்டவரை நீதி நெறியுடன் வாழ்கிறவர்களாய் காணப்படணுமே கர்த்தாவே. கிருபை செய்யும், வழிநடத்தும், காத்துக்கொள். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.